கவி.
ஐயோ, இவங்களுக்கு மட்டும் எப்படிதான் நம்ம செய்யும் போது மூக்குக்கு வாசனை போகுதுன்னே தெரியல. அதுக்குள்ள வந்துடுறாங்க. வாங்கக்கா, இங்கே தான் இருக்கிறேன், வாங்க உள்ள வாங்க.
என்னக்கா பண்ற கவி?
கேக் செஞ்சுருக்கிறேன்க்கா.
யாருக்கா?
உங்களுக்கு தான்க்கா செய்கிறேன்.
எனக்காகவா? அப்படியே தட்டுல வச்சு எடுத்துன்னு வா கவி.
சரின்னு நான் செஞ்சு வச்ச கேக் எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தா அதை வாங்கி ஓத வச்சுட்டு நெட்டில் வைரலாக போயிட்டு இருக்க ஹேர்லைன் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அதை அவங்க எடுத்து பார்த்ததுக்கு 6 வந்துருச்சா, நீயும் எடுன்னு சொல்லி என்னையுமே கேட்டாங்க. சரி நானுமே எடுத்து காமிச்சேங்க. எனக்கு 4 தான் வருதுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ முடி வளருது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டரை பற்றி சொல்லியிருந்தாங்க. இது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் அண்ட் ஒன்லி கிளினிக்கல் ப்ரூவன்ங்க. இந்த ரோஸ்மரி வாட்டரை யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. ஸ்ப்ரே டைப்பில் இருக்கிறதுனால ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம சின்னதாக ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம ஹேர் வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. இந்த ரோஸ்மரி வாட்டரை நான் 6 to 7 month கண்டினியூவாக யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்ததுன்னு கூட சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஹேர் ஃபால் ஃபஸ்ட் கண்ட்ரோல் ஆகிட்டு ஸ்கேல்ப்லலாம் நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஆகி சின்ன சின்ன முடி, அதாவது பேபி ஹேர்ஸ்லாம் வளருது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அப்படிலாம் சென்னை, பெங்களூர், கொச்சின் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 to 3 ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும். Thank you.